குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ராஜகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடையுது. அதிசார பயிற்சி தான். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பார். பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆச்சு அப்படின்னா நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நேர்கதியிலையும், நவம்பர் பதினொன்றில் வக்ரகதியாகி டிசம்பர் ஐந்தாம் தேதி எகைன் மிதுன ராசிக்குள்ளேயே குரு பயிற்சி ஆயிடுவார், வக்ர பயிற்சி ஆயிடுவார். விருச்சிக ராசிக்கு எல்லா விதத்துலையும் துன்பங்களும் கஷ்டங்களும் வந்துட்டும் போயிட்டு தான் இருக்கு. இதுதான் துன்பம், இதுதான் பிரச்சனை அப்படின்னு இல்லை, எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நெருக்கடிகள் இருந்துட்டு இருந்து பல காலமாக இருந்துட்டு இருக்கு. சனி கிராஸ் பண்ணி போனார் ஏழரை சனியில், நாலாம் இடத்துக்கு சனி வந்தது, ராசிக்குள்ளேயே கேது வந்தது. ஸோ இப்படி எல்லாம் இருந்தது. எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாகலாம்னு நினைக்கும் போது குரு எட்டாம் இடத்துக்கு போயாச்சு, அஷ்டமஸ்தானத்துக்கு. இப்போ அதுலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது விருச்சிகத்துக்கு. இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு உச்சமாக பாக்கியஸ்தானத்தில் மாட்டிக்கிட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்ற மாதிரியான சொல்லுவாங்க. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்து குரு. உங்களுக்கு அந்த சூழ்நிலை வந்திருக்குது. என்னன்னா விருச்சிகத்துக்கு அங்கே குரு உச்சம் கூட ஆவார். ஸோ இந்த ஒரு வருஷ காலம் குரு கடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வருஷ காலம் உங்களுக்கு பொற்காலம் தான். அதில் ஒரு சின்னதாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள், ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மண்டலம், அதோட மினியேச்சராக குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து மறுபடியும் வக்ரகதியில் பின்னோக்கி போகிறார். நிறைய நன்மைகள் காத்துட்டு இருக்கு. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுக்கு கிடைச்சிரும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல பதவி, பொறுப்பு, இழந்த கௌரவம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பதவிகள் கிடைக்கும், பொறுப்புகள் கிடைக்கும், நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போயிட்டு வர முடியும். அந்த தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு லக், ம் ஒரு ஃபார்ச்சுனா, அந்த அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது எல்லா ராசிகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிட்டு தான் இருந்தது. கடந்த கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாவே விருச்சிகத்துக்கு அந்த லக் அப்படிங்கிறது இல்லாமல் தான் இருந்துட்டு இருந்தது. எது எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடிகள் வந்து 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 பெருசு போயிட்டே இருந்தது. இப்போது அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு ஒதுங்குது. நம்மளை பிடிச்ச பீடை போயிடுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளை பிடிச்ச பல விஷயங்கள், நம்மளுக்கு தொந்தரவு தந்த பல விஷயங்கள் நாற்பத்தெட்டு நாளில் ஒதுங்க போகுதுங்க.
இழந்த கௌரவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்ன வேணும்? தெய்வம் நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம உணர்வோம். யாரோ நம்மளுக்கு பக்கபலமாக இருந்து நம்மளுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்குறாங்க, யாரோ நம்மளை கைட் பண்ணுறாங்க, பிரபஞ்சமே நம்மளுக்கு உதவுது. இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தத்தை இந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் அனுபவிப்பீங்க உறுதியாக. சார், பல நாட்களாக குழந்தை இல்லை, குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அவர் போய் ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைகிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரியான முறையில் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த குரு ஏற்படுத்தி தந்துடுவார். சரியான முறையில் நிவர்த்தி ஆகும், நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வருவோம். நம்மளால் பார்க்க முடியும். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை, பிசிஓடி பிரச்சனை எதுனாலும் ரெடியாகும், எதுனாலும் ரெடியாகாது. அதே போல் நிறைய நண்பர்களுக்கு குடும்பம் அமையாமையே இருந்துட்டு இருந்தது இல்லையா? எங்கெங்கேயோ பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், ஒன்றுமே அமையலை, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி போயிட்டே இருக்கு அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா? அந்த தட்டி போகக்கூடிய காரணங்கள் எல்லாமே தட்டாமல் நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும். ஒரு பக்கம் போகிறோம், பார்க்குறோம், ஜாதகம் கொடுக்குறோம், மேட்சிங் பார்க்குறோம், கரெக்டாக இருக்குதும்பாங்க, நேரில் போய் பார்ப்போம், பேசுவோம், பிடிப்போம், நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உறுதியாயிடும். கல்யாணம் நடக்கிறது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே சில நேரம் சில நபர்களுக்கு சீக்கிரமாகவே நடந்துடுது. இல்லைன்னா உறுதி வார்த்தையாவது பேசி திருமணம் வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த குரு ஏற்படுத்தி தந்துடுவார். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். ஏன்னா ரெண்டு கூடியவரது உச்சமடைகிற ஒரு ஒன்பதாம் இடத்துல பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். கணவன் மனைவிக்குள்ள இதுவரைக்கும் இருந்து வந்த சலிப்புகள், சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இந்த மனுஷன் வேலைக்கு போக வர பிடிக்க இருந்துட்டு இருக்காரே அப்படிங்கிற ஏக்கம் பெண்களுக்கும், குடும்பத்துக்காக நான் ஆய் படாது பாடுபடுறேன், அதை கூட புரிஞ்சுக்காம அது வேணும் இது வேணும்னு சொல்லி நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காளே, நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களினுடைய ஏக்கத்துக்கும் ஒரு தீர்வு நல்லபடியாக கிடைக்கும். யாருக்காக இருக்கும், எதுக்காக இருக்கும், யார் நம்மளுக்கு உதவி பண்ணுவா, யார் நம்ம கூட இருப்பாங்க, யாரு கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, குழந்தைகளையும் தாண்டி நம்மளுடைய துணை தான் கடைசி வரைக்கும் நம்மளை கூட இருந்து பார்த்துக்க போகுது அப்படிங்கிற ஒரு நல்ல புரிதல் உங்களுக்குள்ள உண்டாகும் கணவன் மனைவி உறவுல. ஸோ அப்படி இருக்கும்போது பிரிவினை கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா மாறிடுது. தந்தைக்கு மகனுக்கும் உண்டான உறவு நிலை நீ நல்லபடியாக நீடிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னா, உச்சம் பெற்ற குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவாங்க, புண்ணிய பார்வைன்னு சொல்லுவாங்க, ஐந்தாம் பார்வை. இந்த ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாருங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னங்களா, என்ன தெரியுங்களா? மனம் அப்படின்றது பழுதடைஞ்சிருந்தது, இருளடைஞ்சிருந்தது. அந்த குருவினுடைய ஒளி, பார்வையினுடைய ஒளி என்னன்னா மனசுல இருக்கக்கூடிய இருளை அகற்றிடுது, தெளிவாயிடுறீங்க.
அந்த தெளிவு தான் உங்களுக்கு வெற்றிக்கான முதல் படிக்கட்டாக மாறுது. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சார் முதல்ல உடம்புல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளெல்லாம் வெளியேறதை நம்மளால் உணர முடியும். முகமே பளிச்சுன்னு ஆகிடும், தேஜஸ் ஆகிடும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க காத்திருக்கு. விருச்சிகத்துக்கு இது பொற்காலம் தான் சொல்லுவோம். நாற்பத்தி எட்டு நாள் பக்காவாக பயன்படுத்திக்கோங்க. சரி, இதுக்கெல்லாமே வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு அதிசாரத்தில் பயிற்சி ஆகிறாரு இல்லையா, அதுலேருந்து ஒரு பத்து நாட்களுக்குள்ள குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க. மறக்காம. எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி போயிட்டு வந்துடுங்க. போக முடியாத சுச்சுவேஷன் தான் மனதார அந்த நாற்பத்தெட்டு நாளும் அவங்கள பூஜிச்சுட்டே வாங்க. நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தர்றதுல முதன்மையாக இருக்கக்கூடியது குலதெய்வம் தான் விருச்சிகத்துக்கு. அது நடக்கும், அது கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. இப்போ இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, காலி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறது, அங்காளி பங்காளியில் உள்ள பிரச்சனைகள் இருக்குது, பாத பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி இது செக் பவுன்ஸ் ஆகிறதோ இல்லை கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் டாக்குமெண்ட்ரி சரியாக இல்லாமல் லீகல் பார்க்காம பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த லிட்டிகேஷன் ப்ராப்ளம்ஸ், ஸோ இது எல்லாமே ஒரு கைக்குள்ளே வரும். இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் ரெடி ஆகிடும் அப்படின்னு நினைப்போம். அந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு பிரச்சனைகள், பேங்க் சம்மந்தமான பேங்க் ஓரியன்டான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஒரு ப்ளசண்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வரும். அதே போல் நீங்கள் யார், நீங்கள் என்ன பண்ணால் என்ன என்ன கிடைக்கும், எதை பண்ணும்போது வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக உணர்ந்துருவீங்க. அந்த சுய ஒழுக்கம் அப்படிங்கிறதும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறதும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, சகோதர வழி ஆதரவு கிடைக்கும், மாமனார் வழி ஆதரவு கிடைக்கும், அக்கம் பக்கத்தினருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாம் நல்ல விஷயம்தான். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் பத்திரப்பதிவோ, புதுசாக பேங்க்கில் டாக்குமெ பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அது கிடைக்கிறதோ, இல்லை புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, இன்சூரன்ஸ் போடுறதோ, இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் நடக்கும். புதுசாக மொபைல் வாங்குவீங்க, கெஜெட்ஸ் வாங்குவீங்க, லேப்டாப், இந்த மாதிரி எதுனாலும் சரி நடக்கும். மேக்ஸிமம் நிறைய பேர் டூ வீலர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் அந்த குரு பார்வையால் கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே அது நடக்கும். அதை தாண்டி மனசில் விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்குன்னு ஒரு கொடுப்பனை வேணும் இல்லையா? சார் நான் இதெல்லாம் நினச்சேன், அதெல்லாம் செய்ய முடியாமே போயிட்டுருக்கு ரொம்ப நாளாக, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் கூட நடக்காதா அப்படின்னு எண்ணம் தோணும் இல்லையா? அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு ஆணை பிடிச்சிருக்கு, போய் சொல்றதுக்கு முடியல, தடையாயிட்டே இருக்கு, நடக்கும். அதாவது அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும். அதே நேரத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல்ல எல்லாம் பணம் போட்டுட்டு அதிகமாகும் அதிகமாகும் அதிகமாகும்னு பார்த்துட்டே இருந்தோம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வச்சு அதன் மூலமாக நான் லாபத்தெல்லாம் பார்க்கலாம். ஸோ அது எல்லாம் பெட்டராக இருக்குது. இங்கே இன்னும் எச்சரிக்கையான ஒரு விஷயம் என்னென்னா, இது நாள் வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்த ராகுக்கு குருவினுடைய பார்வை கிடைச்சது. ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ராகுவுக்கு குருவின் பார்வை இல்லை. இப்போ உறவுகளுக்குள்ள சின்ன சின்னதான கஷ்டம், தாய் வழி உறவுகளுக்கு தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து போகிறது, தாய் வழி உறவுகளுக்குள்ள சின்ன நெருக்கடிகள், ஸோ இதெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததான் இன்னும் சொல்ல போனோம்னா, வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். விருச்சிகம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். வாகனத்தில் அவசரம் காட்டக்கூடாது. வாகன பழுதுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வாகனத்தில் அவசரம் காட்டாதீங்க. உங்களோட திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம். ஸோ அது இதில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. குலதெய்வ வழிபாடும் இந்த எச்சரிக்கையான சில உணர்வுகளோடு செயல்படும் போது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எல்லாத்தையும் கடந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களாக உங்களுக்கு மாறும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. குலதெய்வ அருளெல்லாம் ரொம்பவே திருப்தியாக இருப்பீங்க. நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.